om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் நீயே பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவில் உனக்கான ராஜயோக வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன். உன்னப்பன் murugan உனக்காக பரிசு கொடுக்க ஓடி வந்துவிட்டேனேன் செல்வமே. மற்றவர்கள் உன்னை அனாவசியமாக தூக்கி எறியக்கூடிய காகிதமாகத்தானே நினைத்தார்கள். வேண்டாம் என்று வீசி எறியக்கூடிய விதையாகத்தானே நினைத்தார்கள். அவர்கள் விதையாய் எங்கு போட்டார்களோ அங்கேயே முளைத்து மரமாக தயாராகு. அவர்கள் காகிதமாய் உன்னை தூக்கி எறிந்த காலமெல்லாம் மறந்து போய் மறைந்து போய் இப்போது நீ பட்டமாய் மேலெழுந்து பறக்கப் போகிறாய். எல்லாரும் உன் வெற்றியை ஆச்சரியப்பட்டு வாய்பிளந்து பார்க்கத்தான் போகிறார்கள். இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது. இப்போது நீ என்ன செய்தாலும் அதில் வெற்றிதான் உண்டாகும். நீ எதை தொட்டாலும் அது பொன்னாய் மாறிவிடும் என் செல்வமே. நீ மற்றவர்களிடம் எப்போதும் உறவும் உரிமையும் வைத்துக் கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறாய். ஆனால் நீ பேசக்கூடிய விஷயங்களை மற்றவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதையும் யோசித்துக்கொள். ஏனெனில் அடுத்தவரிடம் நீ உரிமை எடுத்து பேசும்போது அவர்கள் அதை அப்படியே எடுத்துக்கொள்வார்களா என யோசித்து பேசாமல் நீ அனுமதியின்றி எடுக்கக்கூடிய உரிமையானது உங்கள் உறவுகளுக்குள்ளேயே கூட விரிசலை உண்டாக்கக்கூடும். எப்போது வேண்டுமானாலும் மனிதர்களின் மனநிலை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏனெனில் எப்போதும் ஒருவர் ஒரே மாதிரி இருப்பார் என சொல்ல முடியாது அல்லவா? மற்றவர்களிடம் நீ கோபப்பட்டு பேசும்போதும் உரிமை எடுத்து பேசும்போதும் அவர்கள் நல்ல மனநிலையில் இருக்கிறார்களா, நீ சொல்வதை சரியாக புரிந்து கொள்வார்களா என யோசித்து பேசு. நீ எல்லாருக்கும் நல்லதுதான் நினைப்பாய், நல்லதைத்தான் பேசுவாய், நல்ல சொற்களைத்தான் சொல்வாய். ஆனால் கேட்கக்கூடியவர் எந்த மனநிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்துதானே நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளானது நல்லதாகவும் கெட்டதாகவும் மாறும். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்காமல் பார்த்துக்கொள். மனிதர்களை தேவைக்காக பயன்படுத்தக்கூடாது. மனிதர்களிடம் எப்போதும் அன்பை கொடுக்க வேண்டும். பொருட்களை மட்டும்தான் தேவைக்காக பயன்படுத்த வேண்டும். ஆனால் இப்போது இந்த கலியுக காலத்தில் மனிதர்களை எப்போதும் அவரவர் தேவைக்காகவே பயன்படுத்துகிறார்களே தவிர பொருட்களை எல்லாம் மிகவும் அதிகமாக அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறார்கள். மனிதர்களை தான் நேசிக்க வேண்டுமே தவிர பொருட்களை நேசிக்க கூடாது என் செல்வமே. மனிதர்களை நேசிக்க வேண்டும், பொருட்களை பயன்படுத்த வேண்டும். ஆனால் இப்போதோ இது அப்படியே எதிர்மாறாக நடந்து கொண்டிருக்கிறது. மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள். இவன்தானே என்று உன்னை யாரெல்லாம் அலட்சியமாய் நினைத்தார்களோ அவர்களெல்லாம் உன்னை பார்த்து இவனா என்று மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு, உன்னை பார்த்து ஆச்சரியப்பட்டு வாய்ப்பிழக்கக்கூடிய அளவிற்கு உனக்கான உயர்வை மிக பெரிய அளவில் நான் தரத்தான் போகிறேன். அலட்சியம் செய்யக்கூடிய மனிதர்களிடம் மீண்டும் மீண்டும் அன்பை தேடி போகாதே. அவர்கள்தான் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் என்று தெரிகிறது அல்லவா?
அவர்கள்தான் உன் அன்பை வேண்டாம் என அலட்சியம் செய்து உன்னை துச்சமாய் நினைக்கிறார்கள் அல்லவா? நீ அருகில் போய் நின்றாலே அவர்கள் பேசாமல் அமைதியாய் இருந்து விடுகிறார்கள் அல்லவா? மீண்டும் மீண்டும் ஏன் அவர்களை நாடி போகிறாய்? தேவையில்லாமல் அவர்களிடம் போய் அன்பை தேடினால் அவமானம் மட்டும்தான் உனக்கு மிஞ்சும் என்பதை புரிந்து கொள். மனிதர்களிடம் நீ கவனமாக இரு என்று சொன்னதன் அர்த்தம் இப்போது புரிகிறதா? உனக்கான தேவையை யாரும் செய்து கொடுக்க வேண்டாம். நீ எதிர்பார்ப்பதை எல்லாம் செய்து கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? யாருக்குமே கிடைக்காத பேரதிர்ஷ்டம் நிறைந்த பொக்கிஷமான ராஜயோக வாழ்க்கையை உனக்காக நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். உனக்காக யாரும் இல்லை என்று வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு அவர்கள் யாருமே உன்னை போல் நல்லவர்கள் கிடையாது, உன்னுடன் உறவு வைத்துக் கொள்ளவும் பழக்கம் வைத்துக் கொள்ளவும் தகுதியான நட்புகள் கிடையாது என்பதை உணர்ந்து அவர்களை பற்றி யோசிக்காமல் கடந்து செல். உன் பாதையில் நீ வாழக்கூடிய உனது வாழ்க்கையில் உனக்கு சமமான உன்னை போல நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்கள் உனக்காகவே உன்னை தேடி வருவார்கள். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே என் செல்வமே. எல்லாமே இனி உன் வாழ்வில் நல்லதாக நடப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. தாமதமாக நடந்தாலும் நிச்சயம் உனக்கானது உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீதான் வேண்டுமென உன்னை தேடி வரக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை விட்டு விலகாதே. அதே போல தன் தேவைக்காக உன்னுடைய உதவியை தேடி வருபவர்களையும் நீ உன் அருகில் சேர்த்து கொள்ளாதே என் செல்வமே. எத்தனை துன்பம் வந்தாலும் நான் கடந்து செல்வேன். எனக்காக என்னுடன் இருப்பது என் அப்பன் murugan என்ற வார்த்தைகளை மட்டும் மனதிற்குள் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கும். நீ ஏன் தேவையில்லாமல் கவலை கொள்கிறாய்? எதை செய்தாலும் எதை செய்ய நினைத்தாலும் நீ அடிக்கடி மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று யோசிக்கிறாய். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள் என் செல்வமே. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயந்து கொண்டே வாழ்ந்தால் உன் வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. படைத்தவன் இறைவன் என்ன நினைப்பான் என கடவுளுக்கு பயந்து உன் வாழ்க்கையை வாழப்பார். நிச்சயம் நீதான் ஜெயிக்கும்படி நான் செய்வேன். எதையெல்லாம் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதையெல்லாம் மாற்றுவதற்கு முயற்சி செய். இல்லை, உன்னால் அந்த விஷயங்களை மாற்றிக்கொள்ள முடியாது என தெரிந்துவிட்டால் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு விடு என் செல்வமே. வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் உனக்கு கிடைக்க வேண்டுமானால் சில கஷ்டங்களையும் வலிகளையும் பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும். அது எத்தனை நாளைக்கு உன்னிடம் நீடிக்கப் போகிறது? இந்த உலகமே நிரந்தரமில்லாதது. இதில் இருக்கக்கூடிய மனிதர்களும் நிரந்தரமில்லாதவர்கள். அப்படி இருக்கும்போது இந்த கஷ்டமும் துன்பமும் வலியும் வேதனையுமா உன்னிடம் நிரந்தரமாக தங்கிவிடப் போகிறது?
எப்போது எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையை உனக்குள் வைத்துக்கொள். ஒருவரை ஒருவர் உன் குடும்பத்தில் உள்ள மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவர்களுக்கென ஒரு வாய்ப்பு கொடு. நீ கொஞ்சம் தள்ளி இருந்தால் கூட அந்த பிரிவு கூட உன்னிடம் இருக்கக்கூடிய பாசத்தை அவர்களுக்கு உணர்த்தும். தேவையில்லாமல் நீ கவலை கொள்ளாதே. அனைத்தையும் நான் சரி செய்வேன். இனிமேல் எப்போதும் உன் அப்பன் murugan உன்னுடன் தானே இருக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்காக நான் அமைத்துக் கொடுப்பேன். நீ சற்றும் கவலை கொள்ளாதே. இனி எல்லாமே உனக்கான அற்புதமானதாக மாறப்போகிறது. கோபம் வரும்போது அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளையும் கொட்டிவிடாமல் வாயை மூடிக்கொள். மனக்குழப்பத்தில் இருக்கிறது எனும்போது எதை செய்வது, எதை செய்ய வேண்டாம், யாரிடம் எப்படி பேசுவது, எதை கேட்பது என்ற குழப்பம் உனக்குள் இருக்கும்போது எதையும் பார்க்காமல் எதை பற்றியும் யோசிக்காமல் கண்களை மூடி தூங்கிவிடு என் செல்வமே. அது தூங்கக்கூடிய வேலை இல்லை என்றாலும் கூட எதை பற்றியும் யோசிக்காமல் கண்களை மூடி அமைதியாக இருந்துவிடு. ஏதோ ஒரு சமயத்தில் நீ எதிர்பாராமல் ஒரு தோல்வியை தழுவி விட்டாய் என்றால் அந்த சமயத்தில் யார் வார்த்தைகளையும் காதில் போட்டுக் கொள்ளாதே. ஏனெனில் தோல்வி அடையும் போது விமர்சனங்களும் அதிகமாக இருக்கும். அப்போது யார் வார்த்தைகளையும் கேட்காமல் எனக்குள் அடுத்த வெற்றியை நான் பெறுவேன் என்ற வைராகியமும் உத்வேகமும் வார்த்தைகளும் மட்டும் உனக்குள் சொல்லிக்கொண்டே இரு. வெற்றி வரும்போது உன் மனதை இறுக்கமாக மூடிக்கொள். ஏனெனில் வெற்றியை பெற்றுவிட்டேன் என்ற தலைக்கணமோ ஆணவமோ உனக்குள் வந்துவிடக் கூடாது அல்லவா? நான் சொன்னபடியே கோபம் வரும்போது வாயை மூடிக்கொண்டும், குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கொண்டும், தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொண்டும், வெற்றி வரும்போது மனதுகளை மூடிக்கொண்டும் இருந்தாலே அதற்கு பிறகு அடுத்தடுத்து நீ தொடர் வெற்றிகளை பெற்றுவிடலாம். உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் நீ தோற்று போக மாட்டாய். உன்னை காயப்படும்படி பேசக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, குத்தி கிழிக்கிற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தி காட்டுகிற மனித உறவுகளாக இருந்தாலும் சரி, சற்றும் யோசிக்காமல் அதையும் அவர்களையும் தூக்கி தூரமாய் போட்டுவிடு. நிச்சயமாக இனி உனக்கு நல்லதுதான் நடக்கும். காயப்படுத்தக்கூடிய உறவுகளை அருகில் வைத்து ஏன் கஷ்டப்படுகிறாய்? நீ மீண்டும் அவர்களை சேர்த்து வைத்துக் கொண்டால், அவர்களிடம் பேச்சு வைத்துக் கொண்டால் மீண்டும் மேலும் அவர்கள் உன்னை காயப்படுத்துவார்கள். நல்லது நடக்கப் போகும் இந்த சமயத்தில் தேவையில்லாததையும் அவசியமற்றதையும் அனாவசியமாய் தூக்கி எறிந்துவிடு. நல்லதே உனக்கு நடக்கும்படி நான் பார்த்துக் கொள்வேன். om muruga.